என்னடா உன் பிரச்சனை? ஏண்டா நேரங்காலம்னு ஒண்ணு இல்லையாடா உனக்கு? பத்தாயிரம் வாட்டி ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்தான். அந்த போனை கண்டுபிடிச்சவன் கூட அத்தனை வாட்டி ஃபோன் பண்ண மாட்டான் டெஸ்ட் பண்றதுக்காண்டி. ஆனா நான் என்னமோ உன் லவ்வர் மாதிரி சும்மா அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கோம் மனசுல? உனக்கு இப்ப என்னதான் தேவைப்படுது அதை சொல்லு முதல்ல. டேய் சும்மா சும்மா இதையாச்சும் பேசி டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத சொல்லிட்டேன். நானே செம்ம டென்ஷன்ல உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நீ அந்த பேஷண்ட் பேர் என்னது, ராமமூர்த்தி, அவருக்கு வயிற்று வலி கேசஸ் வந்து அப்ளை ஆகணும் உடனே நீ அவருக்கு டயக்னோஸ் பண்ணிருக்கல, ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ண ப்ராசஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மாத்தணும் அப்படின்னு ரேஷ்மாக்கா சொல்றாங்க. நான் ஜெனிஃபர் பண்ணிருப்பான்னு சொல்லிட்டு அவகிட்ட கேட்டா அவ டயக்னோஸ் பண்ணவே இல்லை, நீ தான் பண்ணனு சொல்றா. என்னடா நடக்குது ஹாஸ்பிட்டல்ல? ஏண்டா ஒரு ப்ராஜெக்டை எடுக்கீங்க அப்படின்னா உங்க பேரை போட்டு கூடவாடா அந்த ப்ராஜெக்டை நீங்க ஃபுல்லா பண்ண மாட்டீங்க, ஏன்டா இப்படி என்ன பாடா படுத்துறீங்க? ஓ அந்த ராமமூர்த்தி கேஸா? மச்சான் அது பாதி நான் ஹேண்டில் பண்ணனா பாதியிலே விட்டுட்டேன். பாதியில இருந்து ஜெனிஃபர் ஹேண்டில் பண்ணாங்க. ஸோ அவங்க க்ளோஸ் பண்ணிப்பாங்கன்றதுனால நான் என்னோட பேர் போட்டு க்ளோஸ் பண்ணலடா. சைன் இன் பண்ணும் போது நான் என்னோட நேம் போட்டிருப்பேன், நீ க்ளோசிங்க்கு தான் நான் என்னோட நேம் போட்டிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியலையே. நல்லா நினைச்சு போ. ஆமா நினைச்சு காய் வை போயிட்டு போ. ஹே ரொம்ப மொக்கையான ஜோக்கு, நாளைக்கு ஞாபகப்படுத்து மச்சான், சிரிக்கிற மறக்காம. டேய் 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 டென்ஷன் ஆகாத, நான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கிளம்பிட்டேன், நாங்க தான் வரேன். சின்னதா ஹாஸ்பிட்டலுக்கு வரியா? கை உடஞ்சிருக்குன்னு இவ்வளவு நேரம் சீன் போட்டுக்கிட்டு இருந்தியே, அனு பார்த்தா கேட்க மாட்டாங்களா? ஆமா கோத்து விடுறதையும் மொத்தமா கோத்து விட்டுட்டு இப்ப அனு பார்த்தா கேட்க மாட்டாங்களா, ஆயா பார்த்தா கேட்க மாட்டாங்களான்னு மரியாதை கிட்டு போயிடும். அதை மொத்தமே முடிச்சு விட்டுட்டியா, அப்புறம் என்ன? ஆ புரியல. அதானே உனக்கு புரிஞ்சிட்டாலும் பால் நல்லா வந்துரும் பாத்துக்கோ. போன் பேசும்போது ஸ்பீக்கர்ல போடுறேன்னு சொல்லிட்டு பேசினா அது அது கேட்டுட்டாடா அவன். என்னடா கூலா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க, கேட்டுட்டான்ட்டு. அப்போ நம்ம ரெண்டு பேரும் போட்ட டிராமா தெரிஞ்சுட்டா. ம் ஆமா மச்சான், ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டோம். ஆ மாட்டிக்கிட்டுமா? மாட்டிக்கிட்டோம் இல்ல மாட்டிக்கிட்ட என்னைய கூட்டணி சேர்க்கிற? இங்க பாரு, ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அடிபட்டுச்சு, பெரிய கட்ட போட சொன்னேன், நான் போட்டேன், அவ்வளவுதான். இதுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல, தேவையில்லாம என்ன இழுக்காத சொல்லிட்டேன். மரியாதையா அப்படியே போனை கட் பண்ணிடு. டே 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 டேய் ம் போனை வச்சுட்டு போகாத. ஆம் ஈவினிங் ஒரு டின்னருக்கு அரேஞ்ச் பண்ணிருக்கேன். நீ நானு அப்புறமா ஷாலினி கூப்பிட்டுக்கோ, நான் அனுவை கூட்டிட்டு வரேன், சரியா? எல்லாரும் ஒன்னா போலாம். ஆமாடா, டின்னர் போற நிலைமையில தான் நான் இப்ப இருக்கேன். நீ பார்த்த வேலைக்கு இங்க இருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஒண்ணுக்கு ஒரு கூட போக முடியாத நிலைமையில இருக்கேன். இதுல டின்னர் வர. அதானே வரேன்னு சொன்னல, அப்புறம் என்ன? அதிகபட்சம் ஒரு டென் மினிட்ஸ் நான் கிளம்பிட்டேன், டோர் ரீச் ஆயிருவேன், சரியா? இருக்கிற வேலையெல்லாம் முடிக்கிறோம், ஈவினிங் கிளம்புறோம். ஜெனிஃபர் வந்து ஷிஃப்ட்டை பார்த்துப்பாங்க, நம்ம ரெண்டு பேரும் என்ஜாய் பண்றோம். ஓகே? சொன்னா மட்டும் போதாது, அதை எக்ஸிக்யூட்டிவ் பண்ணணும். அதெல்லாம் பிரச்சனை இல்லை மச்சான், நான் பாத்துக்கிறேன். பாப்போம் பாப்போம். ஆ அப்புறமா ரேஷ்மா கிட்டே இன்ஃபார்ம் பண்ணிரு, அப்புறம் அவளையும் கூட்டிட்டு போலான்ட்டு கோவப்படுவா, அவகிட்ட ஒரு வார்த்தை சொல்லிரு. நான் இதோ வந்துடுறேன் ஹாஸ்பிட்டலுக்கு. ஆ சரி ஓகேடா, சீக்கிரமா பை. அனு
என்ன?
ம் அப்படியே.
ஆ
ஆ அனு, நான் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், சரியா? ம் ஆ ஆமா.
ஹாஸ்பிட்டலுக்கா? ஏங்க
என்னங்க?
ரகு?
ம் சொல்லுங்க அனு.
ஷோ விளையாடுறீங்க. நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலன்னு தானே சொன்னீங்க. இப்போ என்ன ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்னு சொல்றீங்க? விளையாடுறீங்களா நீங்க? மரியாதையா லீவ் போட்டது லீவ் போட்டதாவே இருக்கட்டும். ஒரு நாள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் எப்படி? ஏன் இப்படி விட்டுட்டு விட்டுட்டு போறீங்க? அஃப்கோர்ஸ் ஹாஸ்பிட்டல் முக்கியம், நான் இல்லைன்னு சொல்லலை. என் கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்ல.
ஐயோ என் தங்கமே, இங்க பாரு, ஹாஸ்பிட்டலுக்கு போறதே நம்ம ரெண்டு பேரும் வெளியே போகணுன்றதுக்காண்டி தான்.
என்ன புரியல.
இன்னைக்கு ஈவினிங் நீ, நானு, ஷாலினி, அப்புறமா ஆதி, ரேஷ்மா வரலான்னு தெரியல. எல்லாருமே டின்னர் பார்ட்டிக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், சரியா? இப்போ போயிட்டு ஈவினிங் வந்துருவேன். இதே ட்ரெஸ்ஸோட சுத்தாம எனக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் சாரி மட்டும் கட்டி வைடி தங்கமே.
ஆ உண்மையாவா?
உன்கிட்ட போய் போய் சொல்லுவேனா? ம்?
ஆ சொன்னீங்களே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கை உடஞ்சிட்டுனே.
ஏய் பத்தியா பத்தியா நல்லா குத்தி கட்டுற நீ. ஆ, அது வேற இது வேற, சரியா? அது நீ என் கூட இருக்கணும்னு போய் சொன்ன, இது இதுவும் நீ என் கூட இருக்கணும்னு சொல்லிதான் இப்ப போறேன், சரியா? கிளம்பி இரு, ஈவினிங் வரேன். எல்லாருமே ஒன்னா வெளியே பார்ட்டிக்கு போறோம். ம்?
பாட்டியா? அதுக்கு சாரி நல்லா இருக்குமா?
சாரி மட்டும்தான் நல்லா இருக்கும். ஷானுக்கு எப்பவுமே சாரி மட்டும்தான் நல்லா இருக்கும். பார்ட்டினா நீ நினைக்கிற பார்ட்டி இல்ல, ஜஸ்ட் டின்னர் அரேஞ்ச் பண்ணிருக்கேன், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல.
ஏன் திடீர்னு?
ஆஹ் ஏன்னு கேட்டா ஏன் கூட்டிட்டு போக கூடாதா?
கூட்டிட்டு போகலாம், இருந்தாலும் கேட்டேன்.
பேசிக்கிட்டே இருக்கோமா, போ போய் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெயிட் பண்ணு. ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் கரெக்டா வந்து கூட்டிட்டு போவேன், சரியா? ம்
வரேன்னு சொல்லி வராம இருக்க மாட்டீங்களே.
இங்க பாருன்னு, கண்டிப்பா வருவேன்.
ம் சரி.
சாரி கட்டிடு. ம்? ஆ அப்புறம் ஃப்ரிட்ஜில் மல்லிப்பூ வாங்கி வச்சிருக்கேன். ஆ, மல்லிப்பூ வச்சுக்கோ.
இது எப்போ?
புரியல.
சில நான் இங்கே தான் இருக்கேன், எப்போ வாங்கிட்டு வந்தீங்க?
அதெல்லாம் அப்பவுமே பிளான் பண்ணிட்டேன். ஆம், நீ கிளம்பி மல்லிப்பூ வச்சுட்டு ரெடியாரு, நான் வரேன்.
ம் சரி.
ம் சரி, நேரமாச்சு, நான் கிளம்புறேன், சரியா?
ஆ சரிங்க. ஷிப்ப சொல்லு, ஷிவ்ல பிரச்சனை நடந்துச்சு. இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு? நீயே சொல்லு. என் தப்பு இதுல என்ன இருக்கு?
சரி ஓகே, உன் தப்பு இல்லைன்னா நான் எதுவும் சொல்லலை. அவன் வந்து இவ்வளோ தூரம் பிரச்சனை பண்ணியிருப்பான்னு எனக்கு தெரியாது. ரகு என்கிட்ட இந்த அளவுக்கு டீட்டெயிலாகவும் சொல்லலை. அதெல்லாம் சரி இருக்கட்டும். ஆனால் எங்ககிட்ட இருந்து நீ ஏன் மறைச்ச? ம் சரி ஓகே, உங்க மாமியார் இந்த மாதிரி டிசிஷன் எடுத்திருக்காங்க அப்படின்னாச்சும் எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம்ல. நாங்கள் அதை மதிச்சாச்சும் வராமல் இருந்திருப்போம். பட் ஆனால் உனக்கு வளகாப்பு நடக்குதுன்னு தெரிஞ்சிருக்கும்ல. மூணாவது மனுஷங்க, அதுவும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தவங்க யாரோ ஒரு பாட்டி சொல்லி தான் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த இடத்துல தான் அவன் கோவப்பட்டு அங்கே வந்திருக்கான். அந்த நேரத்துல அனுவும் பார்த்து இன்னும் கோவப்பட்டுட்டான்.
ஆனா சீரியஸாவே அணுவை நாங்க கூப்பிடவே இல்லை. அணுவுக்கும் தெரியாத அங்க வளகாப்பு நடக்குதுன்னு சொல்லிட்டு. சொல்ல போனா அவங்க அம்மா வீட்டுல தான் எல்லாமே நாங்க பண்ணோம். பட் ஆனா அவங்களும் எதுவுமே சொல்லல. அவங்களுக்கே தெரியாத அணு வந்து நிற்கும் போது அணு வந்த உடனே கேட்ட முதல் கேள்வி, என் புருஷனை ஒதுக்கி வச்சுட்டு பண்ற வீட்டுல நான் இனிமே இருக்கவும் மாட்டேன், எங்களுக்கு நீங்க இவ்வளவுதான் மரியாதை தரீங்களான்ட்டு நிறைய பேசினாங்க. ஆனா அது எல்லாமே ரகுக்கு சாதகமா தான் பேசினாங்க. ரகுவை சப்போர்ட் பண்ணி தான் பேசினாங்க. ஆனா ரகு வந்த உடனே கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம அணுவை ரொம்ப ரொம்ப திட்டிட்டு போயிட்டான். எனக்கு அவங்கள ஃபேஸ் பண்றதுக்கே கஷ்டமா இருக்கு.
இந்த மாதிரி ஏன் தான் இப்படி பண்றான்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. நான் முத்துமாரி கிட்ட எல்லாம் அவ்வளோ சப்போர்ட்டிவா பேசினா கூட ரகுவை சொல்லி என்னை அப்படியே ஆஃப் பண்ணிடுறாரு. அவன் இப்படிதான் அப்படிதான்னு சொல்லி நான் என்னதான் பண்ணட்டும் சொல்லு.
நான் கேட்ட கேள்விக்கு தவிர மற்றபடி எல்லா கேள்விக்கும் பதில் சொல்ற.
நான் அது ஒத்துக்கிறேன், நான் பண்ணது தப்பு தான். நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கணும், அட்லீஸ்ட் இன்ஃபார்ம் வச்சு பண்ணிருக்கணும் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வளகாப்பு நடக்குது அப்படின்னு சொல்லி. நான் அப்படி பண்ணாதது என்னோட தப்பு தான். பட் ஆனா முழுக்க முழுக்க நான் மட்டும் காரணம் இல்லைல்ல. என்னை சுத்தி இருக்கிறவங்க என்ன சொல்றாங்களோ அதை கேட்க வேண்டிய சூழ்நிலையில இப்ப நான் இருக்கேன். அம்மா வீட்டு சைட்ல ஆக்சுவலா டெலிவரி பார்க்கணும். ஆனா அப்படி எதுவுமே எனக்கு அமையல. எங்க அம்மா இது வரைக்கும் ஒரு ஃபோன் கால் கூட பண்ணி கேட்கல. நான் மாசமா இருக்கேன்னு தெரிஞ்சப்போ முத்துமாரிக்கும் அப்பாவுக்கும் ஒரு சின்ன கிளாஷ் வந்துச்சுதான். ஆனா அதுக்கப்புறமா பேச ஆரம்பிச்சாங்க. ஷேனு தெரியல, அப்படியே அப்படியே ஒதுங்கிக்கிட்டாங்க. என்னை மறுபடியும் வந்து எதுவுமே கேட்கவும் இல்லை. இப்போ பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு அங்க போயிருக்காங்க. நான் என்னதான் பண்ணட்டும்? இவங்க சொல்றதை மட்டும் தான் கேட்கற சுச்சுவேஷனா நான் இருக்கேன் ரேஷ்மா இப்போ.
சரி விடு, ஃபீல் பண்ணாத. நானும் சாரி, கோவத்தில் பேசிட்டேன்.
அக்கா பிஸியா இருக்கீங்களா?
இல்லை இல்லை ஆதி வா. என்னாச்சு ஆதி, ஏதாச்சும் இன்ஃபார்ம் பண்ணணுமா? அந்த கேஸ் பற்றியா டயக்னோஸ் பண்ணது?
இல்லக்கா, அது ரகுவே வந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கான். அது அவனே பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டான்.
சின்னது ரகு வந்திருக்கானா?
ஆ ஆமாக்கா, ரகு வந்திருக்கான். அவனே தான் அந்த கேஸை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவங்க கிட்ட ஒப்பீனியன் சொல்லிக்கிட்டு இருக்கான். பேசிட்டு வரேன்னு சொன்னான். என்கிட்ட அப்பவுமே பேசுனா, உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ண சொன்னான். ஈவினிங் ஒரு பார்ட்டிக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கானா, பார்ட்டி இல்ல ஒரு டின்னர் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கானா. அதான் என்னையும் இன்வைட் பண்ணியிருந்தான். உங்ககிட்டயே சொல்ல சொன்னாக்கா.
விளாடுறீங்களா ரெண்டு பேரும்? இங்கே ஏற்கனவே ஸ்டாஃப்ஸ் இல்லை, அவனும் ஷிஃப்ட் அட்டன் பண்ண மாட்டேங்கிறான். இருக்கிற நீயும் போறேன்னு சொல்ற, எனக்கு புரியல.
அக்கா ராம்குமாரும் ஜெனிஃபரும் இருக்காங்கல்ல.
அவங்க இருந்தா
இல்லக்கா, மார்னிங் ஷிஃப்ட் நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம். ஈவினிங் வரைக்கும், ஈவினிங் கூட இல்லக்கா, ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன். ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் நானும் ரகு ஹேண்டில் பண்ணிக்கிறோம்க்கா. மதிய ஷிஃப்ட் அவங்க அட்டன் பண்ண வேண்டாம். ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வந்தாங்கன்னா அவங்க அதே மாதிரி ஷிஃப்ட் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி பேசியாச்சு, அவங்களும் ஓகே சொல்லிட்டாங்க.
இதெல்லாம் என்னையே கேட்காம டிசிஷன் நீங்களே எடுத்துக்கிறீங்களா?
அது வந்துக்கா ரகு தான் அப்படி சொன்னான்.
சரி இது கூட விடு. அவனுக்கு ஏற்கனவே அடிபட்டிருக்குல்ல, அப்ப எப்படி இதெல்லாம் பாசிபிள் ஆகும்? ம் சொல்லு ஆதி. இவனுக்கு அடி படாம இருந்தாலே வேலை செய்ய மாட்டான், இதுல அடி வேற பட்டிருக்கு. சொல்லு எப்படி இதெல்லாம் பாசிபிள் ஆகும்? சின்ன ஓபி பேஷண்ட் எவ்வளவு பேர் இருக்காங்க தெரியுமா? பார்க்கத்தானே செய்றீங்க. டியூட்டி டாக்டர் ரெண்டு பேர் லீவ் இன்னைக்கு. நீங்க ரெண்டு பேரும் பார்ட்டிக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், டின்னருக்கு அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும்?
அக்கா அது வந்து என்னடா மச்சான் ஓகே பண்ணிட்டியா?
வாங்க சார் வாங்க.
டேய் நான் என்ன ஓகே பண்றது? அக்கா கிட்ட சொன்னா திட்டுறாங்க. திட்டுறாளா? ஆஹ் சரி ஓகே, நீ ஓபி பேஷண்ட்டை போய் பாரு, நான் பாத்துக்கிறேன். என்ன பார்க்க போற? அவகிட்ட பேசுறேன்டா. சரி பாரு மச்சான், இதை எப்படி முடிச்சுக்கிறது தான் இதோட நல்லதுன்னு தோணுது. அக்கா ஏற்கனவே நம்மளுக்கு தெரியாம நிறைய பண்றீங்கன்னு சொல்லி திட்டிட்டு இருக்காங்க. இதுல கட்ட வர கழட்டி போட்டுட்டு வந்து நின்னுட்டு இருக்கேன். அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, போய் சொல்லி ஏமாத்துனீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் வச்சு செஞ்சிருவாங்க. அப்படியே வா நவுண்டுறோம். டேய் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போடா. சரி மச்சான் வேண்டாம். இப்ப நீ போறியா இல்லையா?
அவனை எங்கடா போக சொல்லிட்டு இருக்கேன்?
ஆஹ் ஒரு பேஷண்ட் ஆதி தான் பாத்துக்கிட்டு இருந்தான். அதான் அவங்க ஏதோ டவுட் கேட்கணும்னு சொல்லிட்டு இவனை தேடிக்கிட்டு இருந்தாங்க. அதான் போடாங்கிறேன், போக மாட்டேங்கிறான். பேஷண்ட் முக்கியமா இல்ல உன்கிட்ட நின்னு பேசுறது முக்கியமா? நீயே சொல்லு. டேய்.
டேய் இருடா.
ஆதி போ ஆதி, போய் கேஸ பாரு.
ஆ அக்கா. ஆ சரி ஓகேக்கா. டேய் ஏதாச்சும் யாரை கூடமா பேசி என்ன கோத்து விட்றாதடா. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ போடா. என்ன பாக்குறியோ பார்த்து பேசுற மச்சான், நான் பாத்துக்கிறேன், நீ போடா. ம்
ரகு, கை எப்படி இருக்கு? கையில் கட்டு போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. கட்டுல எதுவும் இருந்த மாதிரி இல்லை. அதுக்குள்ள ஓகே வாயிட்டா? ஸ்டிச்சஸ்லாம் போட்டிருக்காங்கன்னு ரேஷ்மா சொன்னா. எந்த கை ரகு? ரைட் ஹேண்ட் தானே உனக்கு அடிபட்டுச்சு? ரகு, உன்கிட்ட தான் கேட்குறேன்.
ரேஷ்மா, இன்னைக்கு ஈவினிங் நாங்கள் டின்னர் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதுக்கான வேலையெல்லாம் ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் பர்மிஷன் கொடு. நீயும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறது இருந்தால் ஜாயின் பண்ணிக்கலாம்.
அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். அவ உன்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கா, நீ எதுக்கு அவளை அவாய்ட் பண்ற?
அவங்க என்ன அவாய்ட் பண்ணலாம், நான் அவங்கள அவாய்ட் பண்ணக்கூடாதா? இங்க பாரு, நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன். உன்னை பார்க்க வந்த பேஷண்ட் கிட்ட பேச வரல. எனக்கு ஒன்றும் அது தேவையும் இல்லை. அவங்க என்ன வேலையா வந்தாங்களோ அதை மட்டும் பார்த்துட்டு போக சொல்லு. ஆமா, எதுவும் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ற மாதிரி ஷேர் பண்ற மாதிரி அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்க வேண்டியதுதான்.
ரகு, நான் பண்ணது தப்பாவே இருந்துட்டு போட்டோம். அதுக்காண்டி இவ்வளோ கேவலமா என்ன ட்ரீட் பண்ணாத ரகு. அங்க என்னன்னா எல்லாருமே என்னதான் கேட்குறாங்க, உன் மாமா பையன் தானே, நீ பேசலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. உன்கிட்ட நான் பேச வந்தாலே நீ அவாய்ட் பண்ற. ஏன்டா என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க யாருமே? எனக்கு ரெண்டு சைடுமே இருந்து என்னால முடியல ரகு. அவங்க கேட்குற கேள்விக்கும் பதில் சொல்ல முடியல, நீ கேட்குற கேள்விக்கும் என்னால் பதில் சொல்ல முடியல. எனக்கு பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்கு. உன்னையும் என்னால் விட்டு தர முடியல, அவங்களும் என்னால் விட்டு தர முடியல ரகு. என்னை ஏன்டா எப்படி டார்ச்சர் பண்றீங்க எல்லாருமே? என்னை ஏன் இப்படி புரிஞ்சுக்காம இப்படி கேவலப்படுத்துற நீ? ஆ, அங்க வச்சு பேசினா சரி ஓகே, அவங்க முன்னாடி ஒரு கோவமா இருந்தா அதனால நான் பேசக்கூடாதுன்னு அமைதியா இருந்தேன். இங்க வச்சு அதே மாதிரி பேசுற. நீ இப்படி பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை ரகு. ரொம்ப கஷ்டப்படுத்துற ரகு நீ. என்ன எப்படி கஷ்டப்படுத்துவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ரேஷ்மா, சும்மா சும்மா இப்படி கண்ணெல்லாம் கலங்கி அழுகெல்லாம் வேண்டாம்னு சொல்லு. ஆஹ் வயித்துல இருக்க குழந்தை பத்திரமா இருக்கணும். சும்மா அழுகிற வேலையெல்லாம் இங்க வேண்டாம்னு சொல்லிடு. அவங்க என்ன கூப்பிடலன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கோவம் இருக்கதான் செய்யுது. மத்தபடி வேற எதுவும் இல்லை. அவங்கள ஒன்றும் நான் கேவலமாவும் நினைக்கல, கேவலமாவும் ட்ரீட் பண்ணல. அவங்க தான் என்ன அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒருவேளை அவங்க புருஷன் சொல்லியிருப்பாங்களோ என்னமோ, யாருக்கு தெரியும். சிவன் கிட்ட இனிமே பேசாத அப்படின்னு சொல்லிட்டு, இவனை இனிமே எந்த ஃபங்க்ஷனுக்கும் கூப்பிடாதுன்னு சொல்லி, அதனாலதான் இவ்வளவு ஒதுக்கி வைக்கிறான்னு நினைக்கிறேன். அதனாலதான் நானும் சரின்ட்டு அமைதியா ஒதுங்கி இருந்துகிட்டேன். எனக்காண்டி யாரும் அங்க சப்போர்ட் பண்ணிலாம் பேச வேண்டாம். இனிமே அவளோட லைஃப் அவ பார்க்க சொல்லு. அவளுடைய லைஃப் அவன் புருஷன் அவ்வளவுதான். அங்க பாத்துக்கிட்டு அவ பாட்டுன்னு இருக்க சொல்லு. சும்மா எனக்கு சப்போர்ட் பண்றேன், ஆட்டுக்குட்டிக்கு பண்றேன் அப்படின்லாம் தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்க வேண்டாம்னு சொல்லு. நீ வெளியே போறேன், உனக்கு எதனா வேணுமா?
உன்னதான் கேக்குறான், எதனா வேணுமான்னு.
என்கிட்ட பேசாதவங்க கிட்ட நான் ஏன் வாங்கி சாப்பிடணும்? என்கிட்ட பேச மாட்டாராம், என்னை யாருன்னு தெரியாதான், மற்றபடி எல்லாமே அவங்க அக்கா கிட்ட மட்டும் பேசுவாராம். இப்ப மட்டும் எதனா வேணுமாமா? எனக்கு ஒன்றும் தேவையில்லை அப்படியே சொல்ல அவன்கிட்ட. இனிமே எதுக்காண்டி என்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிடு.
ஏ லூசு.
உன்னதான் கூப்பிடுறான்.
வேண்டாம், அமைதியா போ சொல்லிடு அவனை.
சே லூசு.
என்னடா லூசே?
ஆ இப்ப எப்படி இருக்கு? நல்லா ஜாலியா. அதை விட்டுட்டு ஓடுறன்னு மூஞ்ச வச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் ஆளை பாரு ஆளை. இங்க பாரு, செனக்காண்டி அவன்கிட்ட பேசுறேன் இவன்கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு நீ தேவையில்லாம பிரச்சனையில சிக்கிக்காதன்னு தான் சொல்றேன். புரியுதா இல்லையா உன் மரமண்டைக்கு?
ஆ புரியுது புரியுது, நல்லாவே புரியுது.
சரி சரி, சண்டை போடாதீங்க ரெண்டு பேரும். ஆமா.
என்னது சண்டையா?
நாங்களா செப்பம் போட்டோம்.
செப்ப போட்டோம்.
அதானே, இன்னும் இந்த பழக்கம் மாறல. ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு மாள வேண்டியது, நடுவுல பஞ்சாயத்து பண்ண வேண்டி வந்தா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்ன ஓட்ட வேண்டியது. சின்ன வயசுல இருந்து ரெண்டு பேருக்கும் இதே பழக்கம் தான். எப்படியோ கெட்டு நாசமா போங்க. ஆஹ் ஆமா, ஒரு நிமிஷம் இரு. உன் கையில இருந்த கட்டிங்க ஸ்டிச்சஸ் போட்டிருக்கான்னு ஆதி சொன்னா அதுக்குள்ள ரிமூவ் பண்ணிட்டியா? கொஞ்சமாச்சும் அறிவுன்னு இருக்கா இல்லையா உனக்கு? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க மனசுல? சில மறுபடியும் அவகிட்ட சண்டை போட்டு கட்டை தூக்கி போட்டுட்டு வந்தியா? அப்பதான் சொன்னான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அங்க போயிட்டு அனு கிட்ட அவ்வளவு சண்டை போட்டிருக்கேன்னு சொல்லி. சேண்டா, எது விளையாட்டுக்கு பேசணும் எது சீரியஸா பேசணும்னு கூட உனக்கு தெரியாது. அவதான் சொல்றாள் சீரியஸா இல்ல விளையாட்டுக்கு தான் சொல்லி. அங்க வச்சு அத்தனை பேரும் முன்னாடி அப்படி பேசிட்டு வந்திருக்க. நாளை பின்ன அங்க போனா உன்னை எப்படிலாம் மதிப்பாங்க? ம் சொல்லு. அவங்க பொண்ணை நீ நல்லா பாத்துக்கிறன்னு சொல்லி தானே நம்புறாங்க. அவங்க முன்னாடியே இந்த மாதிரிலாம் நடந்துட்டு வந்திருக்க. கொஞ்சமாச்சும் அறிவுன்னு இருக்கா இல்லையா உனக்கு?
ஐயோ அது நான் பண்ண தப்பு தான், இல்லைன்னு சொல்லல. சும்மா சும்மா அதையே போட்டு கழுத்த இருக்காதீங்க. தெரியாம பண்ணிட்டேன், போதுமா?
ஆ தப்புன்னு சொன்னா போதுமா?
ரேஷ்மா திட்டாத, அதான் அவன் தப்புன்னு ஒத்துக்கிட்டான்ல. சும்மா சும்மா எதையாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்காத.
ஏ லூசே, லூஸ் மாதிரி பேசாத லூசே, அமைதியா இரு. கட்டி எங்கன்னு கேட்டேன். கையில இருந்த கட்டி எங்கடா? மறுபடியும் சண்டை போட்டியா நீ?
சண்டைலாம் போடல, இல்ல தெரியாம தான் கேக்குறேன். ஆஸ்பத்திரி நடத்துறியா? ஆஸ்பத்திரி ஒழுங்கா ஆஸ்பத்திரியை கூட உன்னால நடத்த முடியாது.
ஆ ஆஸ்பத்திரியா? என்னடா பேசுற? ஹாஸ்பிட்டல்ரா?
ஆஹ் அதுதான். இப்போ நான் ஒன்னும் உன் தம்பியா வரல. இங்க காசு கொடுத்து ட்ரீட்மெண்ட் பார்த்த ஒரு அட்டெண்டரா வந்திருக்கேன், இல்ல இல்ல பேஷண்டா வந்திருக்கேன்.
சின்னடா உளறிட்டு இருக்க அட்டெண்டர் பேஷண்ட்டுன்னு. கட்டி எங்கன்னு கேட்டேன்.
அதான் சொல்ல வரேன். ஆஹ் சின்னதா ஒரே ஒரு ஒரு டிராப் அளவுக்கு கிளாஸ் குத்துனதுக்கு நாலஞ்சு கட்டு, ஆஹா நாலஞ்சு கட்டு இல்ல நாலஞ்சு ஸ்டிச்சஸ் போட்டுட்டேன்னு சொல்லி என்கிட்ட வந்து மொத்த காசும் வாங்கிக்கிட்டு ஆஹ் உங்க ஆஸ்பத்திரியை டெவலப் பண்றீங்களா நீங்க? டெவலப்பு
ஆ ஏன் ஆஸ்பத்திரியா? எனக்கு புரியல. நீ யாரு அப்போ? நீ யாருன்னா வெளியே இருந்து வந்திருக்கியா? பைத்தியமாடா நீ? இது நம்ம ஹாஸ்பிட்டல் தானே?
ஏ நம்ம ஹாஸ்பிட்டலோ வேற ஹாஸ்பிட்டலோ, அதனால நான் பே பண்ணி தான் ட்ரீட்மெண்ட் பார்த்திருக்கேன். எனக்கு எந்த காயமும் இல்ல, இவ்வளவு தூரத்துக்கு கட்டு போட்டு வச்சிருக்கேன். என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? என்ன ஹாஸ்பிட்டல் நடத்துறீங்க நீங்க?
ஓ அப்படியா? ஒரு நிமிஷம் இரு. ஆதி,
ஏய் சும்மா விளையாட்டுக்கு விளையாட்டுக்கு.
என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
ஆஹ் அது வந்து அடிபட்டது என்னமோ உண்மைதான், ஆனா ஸ்டிச்சஸ் போடுற அளவுக்குலாம் அடி இல்ல.
அப்போ நேத்து ஸ்டிச்சஸ் போட்டதா சொன்னா?
<laughs> அது சும்மா விளையாட்டுக்கு.
புரியல.
நீ சொன்ன மாதிரி அணுவை கொஞ்சம் ஓவரா தான் பேசிட்டேன்னா அவ அவ அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சுட்டா. பயத்துல வேற என்ன பண்றதுன்னு தெரியல. அதான்
அதனால
அதனால என்னடா பண்ண? கையை நீயே கிழிச்சுக்கிட்டியா?
சாண்டி, ஒரு டாக்டரா இருந்துகிட்டு நானே அந்த மாதிரி லூசுத்தனமான காரியத்தெல்லாம் பண்ணுவேனா?
ஆமா ஆமா, மாமியார் வீட்டுல சார் பண்ணிட்டு வந்திருக்கீங்களே, அது ரொம்ப பெருமைப்படுற விஷயம்.
ஏய், எங்க சுத்தினாலும் அங்கேயே வராத. அது வேற விஷயம், இது வேற விஷயம். நானெல்லாம் கையை கிழிச்சுக்கிட்டல. ஆதி கிட்ட சொல்லி சும்மா அப்படி கட்டு மட்டும் போட சொன்னேன்.
அடப்பாவி, பொய்யா சொன்ன?
ம் ஆமா.
அப்ப அனு
ஆஹ் அனு இப்பதான் கரெக்ட் பண்ணிட்டு வந்தேன்.
சரியான ஃப்ராடா இருக்கடா ரகுனி. சி, சிரிக்காத வெக்கங்கட்டவனே.
ஏய், என்ன உன் பிரச்சனை?
இதை நம்பி நான் பாட்டிக்கிட்ட வர சீரியஸா பேசிட்டு வந்திருக்கேன்.
இல்ல தெரியாம தான் கேக்குறேன். ஒரு விஷயத்த இவங்களுக்கு தெரியக்கூடாது, அவங்க கிட்ட சொல்லாதன்னு தெளிவா சொல்றேன். ஆனா நீ யாருக்கிட்ட எப்படி சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறனோ அதே மாதிரி ஸ்கெட்ச் போட்டுட்டு நான் என்ன நினைக்கிறேனோ அதை பண்ணிட்டு வரி எப்படி? ம் இல்ல எப்படின்னு கேக்குறேன். சின்ன பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? பாட்டுக்கிட்ட சொல்லாத அம்மாக்கு தெரிஞ்சிடும்னு சொல்ல தானே செஞ்சேன்.
டேய், அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வரேன்னு கிளம்பி நின்றுட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்தா உனக்கு தானே பிரச்சனை. அதனாலதான் நான் சொன்னேன் பாட்டிக்கிட்ட மட்டும், நீங்க எப்படியாச்சும் சமாளிங்க பாட்டி, அம்மா வாங்க போக விடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு இல்லைன்னு வச்சுக்கோ, இன்னைக்கு வந்திருப்பாங்க. அங்க வந்து உன்னை கையும் களமா பார்த்துருந்தாங்க கட்டோட. அம்மா அணுவுக்கு ஒரு பூஜையை வச்சிருப்பாங்க பாத்துக்கோ. எனக்கெல்லாம் அப்புறமா எந்த சங்கட்டமும் இல்லை, உனக்கு தான் சங்கட்டம்.
ஆமா ஆமா, இல்லைன்னா மட்டும் அம்மா வராம தான் இருந்துருவாங்க.
புரியல.
ஏ லூசு, பாட்டி என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அம்மா கேட்டுட்டு அம்மா அதுக்கப்புறம் அழுக ஆரம்பிச்சுட்டு நான் இப்பவுமே வரேன்னு சொல்ல ஆரம்பிச்சு என்னென்னமோ நடந்துட்டு அதுக்கப்புறம் நான் நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டேன். பைத்தியம், தேவையில்லாத வேலையெல்லாம் எப்படி பார்க்கணுமோ எல்லாம் கரெக்டா பார்ப்பேன், அப்படிதானே
ரொம்ப பேசாத, அடங்கு.
ரேஷ்மா?
அஷிஷோ, சிவரியா வந்தாரு.
ஆஹ் வாங்க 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 வாங்க. என்ன புதுசா? நான் எப்பவுமே ஹாஸ்பிட்டலுக்கு வர்றது தானே ரகு. எப்பவுமே வர்றதுதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா என்ன இன்னைக்கு டைமிங் கொஞ்சம் சீக்கிரமா வந்த மாதிரி இருக்கு. சீக்கிரம் இல்லையே, ரொம்ப சீக்கிரமா இருக்கு. ஆஹ் அது வந்து அது ஒருவேளை ரேஷ்மாக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கீங்களோ?
ரகு,
இல்ல கேஸ் விஷயமா நீ ஏதாச்சும் கூப்பிட்டியா பர்சனலா பேசுறதுக்காண்டி? அதான் ஆதி சொன்னா அந்த ராமமூர்த்தி கேஸ்ல டயக்னோஸ் பண்ணது எல்லாமே ப்ராசஸ் தப்பா இருக்குன்னு. சீனியர் டாக்டரா உனக்கு ஈக்குவலா உனக்கு பொருத்தமா இவர் தானே இருக்காரு, அதை இவர் தான் நீ பொருத்தமா கரெக்டா இருக்கும்னு பொருத்தம் எக்ஸ்பீரியன்ஸ் ஈக்குவலா இருக்கும்ல, அதை சொல்ல வந்தேன்.
ரகு, நீ எதுவும் சொல்ல தேவையில்ல, வாயை மூடிக்கிட்டு சும்மா இருந்தா மட்டும் போதும், ஓகேவா?
யார் ரேஷ்மா?
அதை நான் சொல்றேன், அது நான் சொல்றேன்.
ரகு, யார் இவரு?
அவரு ரேஷ்மாக்கு பாத்திருக்க,
ரகு,
அது வந்து ரேஷ்மாக்கு ஹெல்ப் பண்ண பார்க்க வந்திருக்காருன்னு சொல்ல வந்தேன். வேற எதுவும் நான் சொல்ல வரல.
நீ சொல்றத பார்த்தா நம்புற மாதிரியே தெரியலையே.
அப்போ நான் என்னமோ ரேஷ்மாக்கும் இவருக்கும் ஏதோ கல்யாணம் பண்ணி வைக்க போற மாதிரி பேசுற மாதிரி நீ என்னமோ என்கிட்ட கேட்டு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை. என்ன ரேஷ்மா, ஆ அப்படிதானே? அவரு இங்க வேலை செய்யற ஒரு கொலீக்ஸ், அவரு ரேஷ்மாவை பாக்குறதுக்காண்டி வந்திருக்காரு அப்படிதானே? ஆஹ் நீங்க ரெண்டு பேரும் பார்த்து பேசுங்களேன், நாங்க வேணா வெளியே இருக்கோம்.
சுத்தமா நல்லா இல்லை, கேவலமா இருக்கு. சின்ன ஒரு வார்த்தை பேசணும்னு வச்சுக்கோ, நல்லா இருக்காது. ராம்குமார், உங்களுக்கு என்ன வேணும்?
அது வந்து நீங்க நீங்க ரெண்டு பேரும் பர்சனலா பேசுறீங்க, நாங்க வேணா வெளியே இருக்கட்டுமா?
ரகு.
ம் சாரி. அது வந்து நீங்க ஷிஃப்ட்டுக்கு சீக்கிரமா வர சொன்னதுனால அதான் வந்திருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் தேவைப்படுதா? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க, கண்டிப்பா பண்றேன். என்னால முடிஞ்ச பெஸ்ட்டை கண்டிப்பா உங்களுக்கு நான் பண்ணுவேன். நீங்க எதுவும் கஷ்டப்படாதீங்க. உங்களுக்கு ஏதோ வேலை இருக்கிறதுனால தான் என்ன ஸ்பெசிஃபிக்கா வர சொல்லி சொன்னீங்க அப்படின்னு ஆதி சொன்னான். அதான் உடனே கிளம்பி வந்துட்டேன். என்ன வேலைனாலும் சொல்லுங்க, இப்பவுமே முடிச்சிடுறேன். ஓபி பேஷண்ட் பார்க்கறதா, இல்ல ஃபைல்ஸை பார்க்கறதா, இல்ல ஃபைல்ஸ் எதனா மேனேஜ்மெண்ட்டா, இல்ல கேஸ் எதனா டயக்னோஸ் பண்ணணுமா, என்னன்னு சொல்லுங்க ரேஷ்மா.
நான் சொன்னனா?
அது நானும் அதையும் போட்ட பிளானு.
ஷோ கடவுளே, ஏன்டா இப்படி என்ன சோதிக்கிறீங்க?
ரேஷ்மா, இங்க என்ன நடக்குது? நீங்க என்ன பேசிக்கிறீங்க? எனக்கு சத்தியமா புரிய மாட்டேங்குது. ரெண்டு பேரும் என்னமோ உள்குத்து வச்சு பேசுறீங்க மட்டும் புரியுது. ஆனா எனக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சு பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இப்படி பேசுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. என்னமோ பேசுறீங்க, என்னமோ இங்க இருக்கு, என்னமோ நடக்குது. என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்களா? என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறியா நீ?
அவன் ஒரு பைத்தியம், நீ ஒரு அரை பைத்தியம். அவன் சொல்றதெல்லாம் பைத்தியக்காரத்தனமா பேசிக்கிட்டு, அவன் தான் ஏதோ வளரிட்டு இருக்கானா, நீ அவன் கூட சேர்ந்து பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. நான் அப்புறம் சொல்றேன் இந்த விஷயத்தெல்லாம். நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இரு, புரிஞ்சிச்சா? சும்மா சும்மா ஏதாச்சும் பேசிக்கிட்டு இருக்காத. ராம்குமார், நான் உங்களை கூப்பிடல. இவனுங்களே ஏதோ அரையும் குறையுமா பிளான் பண்ணிட்டு உங்களை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கானுங்க. வேற எதுவும் இல்லை. நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு எப்பயும் போல் ஷிஃப்ட்டுக்கு வாங்க. எயிட் ஓ கிளாக் ஷிஃப்ட்டுக்கு ஒரு ஃபைவ்க்கு இல்லைன்னா ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் இவ்வளோ சீக்கிரமாக வரணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் அதுவும் இல்லாமல் நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு காலையில் தானே போனீங்க. நான் கூப்பிட்டா வர முடியாதுன்னு சொல்ல வேண்டியது தானே. என் பேரை சொல்லி இவனுங்க விளையாடுறானுங்க. இப்படி அலையாதீங்க. நீங்கள் வீட்டுக்கு போங்க.
அது வந்து ரேஷ்மா, என்னனாலும் சொல்லுங்க, பண்ணலாம், பிரச்சனை இல்லை. உங்களுக்காண்டி என்ன வேணாலும் பண்ணுவேன்.
அப்போது வீட்டுக்கு போங்க, போதுமா?
என்ன ரேஷ்மா இப்படி டக்குன்னு சொல்றீங்க? ஆஹ் நான் இங்க வெயிட் பண்றது உங்களுக்கு பிடிக்கலையா?
டேய் ரகு, இங்க என்னடா நடக்குது? இது சரியில்லையே.
சொல்றேன், பொறுமையா சொல்றேன், வெயிட் பண்ணி பாரு.
என்னமோ நடக்குது.
ம் ஆமா ஆமா.
இல்லை ராம்குமார், நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் உங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க. நீங்கள் போங்க ராம்குமார்.
ஆ உண்மையாவே நான் போகவா?
ஆ போங்க.
ம் சரி, ஓகே. நீங்களும் உங்க உடம்ப பார்த்துக்கோங்க.
என்னடா?
ஆ நீ நினைக்கிறதே தான்.
ஆ சரி, ஓகே, நீங்கள் போங்க.
ம்.
ஆ சரி, ஓகே, பாய். உடம்ப பார்த்துக்கோங்க. பாய், போயிட்டு வரேன். பத்திரமா இருங்க.
டேய் ரகு, சிவர் என்னடா ஸ்கூல் குழந்தைய ஏதோ தனியா விட்டுட்டு போற மாதிரி பத்திரமா இருங்க, உடம்ப பாத்துக்கோங்களாம் சொல்லிட்டு போறாரு. எனக்கு புரியல.
ஆ, புரிய வரும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, தானா புரிய வரும்.
என்னடா நடக்குது?
அது வந்து ரேஷ்மாவும் இவரும் கல்யாணம் பண்ணிக்கலான்னு லைட்டா பிளான் பண்றாங்க. அதை நான் டைட்டா அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வேற எதுவும் இல்லை.
என்னது கல்யாணமா? ரேஷ்மாக்கும் இவருக்குமா?
ஷாக்க கோர ஷாக்க கோர ஷாக்க கோர. நார்மலா அப்படியே திரும்பி ரேஷ்மா நம்மள தான் மறைக்கிறா.
ம், அஹ் ரகு, அஹ் எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கு. அஹ் நீயும் கொஞ்சம் வரியா?
ஆமால, எனக்கும் வேலை இருக்கு, வா போவோம்.
ஆ சரி.